என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 13ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கொர்நேலியு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் முதல் 6 வசனங்கள். உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது. அப்போஸ்தலர் 10:4. இனி நாம் இஸ்ரவேலன் அல்லாத ஆனால் தேவ பக்தியுள்ள ஒரு மனிதனை குறித்து சில நாட்கள் தியானிக்கவிருக்கிறோம். இவன் பெயர் கொர்நேலியு. இவன் இருந்த ஊர் செசரியா. இவன் ஒரு நூற்றுக்கதிபதி. இவன் பணி செய்தது இத்தாலியா பட்டாளத்தில். நூற்றுக்கதிபதி என்றவுடன் இயேசுவிடம் வந்த ஒரு நூற்றுக்கதிபதி நினைவுக்கு வருகிறார் அல்லவா? அவர், நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான் என்று சொன்னார். அப்படியானால் நூற்றுக்கு அதிபதி என்ற அந்த பதவி பெரியது, மிகுந்த அதிகாரமுள்ள மதிக்கத்தக்க பதவி. அப்படி ஓர் உயர் பதவியிலிருந்த இந்த கொர்நேலியு தேவனுக்கு பயந்தவன். அதுவும் இவனுடைய வீட்டாரும் தேவனுக்கு பயப்படுவாராம். பக்திக்கும் பயத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? இன்று கூட அநேக பக்திமான்களை பார்க்கிறோம். அவர்கள் ஒழுங்காக ஆலய ஆராதனையில் கலந்து கொள்வார்கள், கைதட்டி பாடுவார்கள், காணிக்கைகளை அள்ளி கொடுப்பார்கள், தினந்தோறும் திருமறையும் வாசிப்பார்கள், 2 அல்லது 3 வேளை ஜபமும் பண்ணுவார்கள். ஆனால் தேவனுக்கு பயப்படுபவர்கள் தேவனுக்கு பிடிக்காத காரியங்களை, பாவங்களை செய்ய பயப்படுவார்கள். பயம் என்றால் தேவன் என்று சொன்னவுடன் நடுங்குவதன்று. ஒரு சிறு பொய் சொல்லுவதற்கானாலும் லஞ்சம் வாங்குவதற்கானாலும் பிற பெண்களை அல்லது ஆண்களை இச்சையோடு பார்ப்பதற்கானாலும் அலுவலகத்திற்கு தாமதமாக போவதற்கானாலும் இது தேவனுக்கு பிடிக்காதே என்று சிந்தித்து ஆண்டவருடைய அன்பை இழந்து விடுவோமோ என்று அஞ்சி விலகி விடுவதே தேவ பயம்.
பயந்து கர்த்தரின் தூய வழியில் நடந்து வருவோன் பாக்கியவான். பக்திமான் தான் இப்படி பயந்து நடக்க முடியும். என்றாலும் பலர் பக்தி எனும் வெளிப்படையான பக்தி பழக்க வழக்கங்களோடு சடங்காச்சாரங்களோடும் நின்று விடுகின்றனர். தேவ பக்தியில் வளர்வோம், தேவ பயத்துடன் வாழ்வோம். தேவ பக்தியில் வளர்வோம், தேவ பயத்துடன் வாழ்வோம். பயந்து கர்த்தரின் தூய வழியில் நடந்து வருவோன் பாக்கியவான். பயந்து கர்த்தரின் தூய வழியில் நடந்து வருவோன் பாக்கியவான். ஜெபம். தேவனே, நான் உம்மை நேசிக்கவும் அதனால் உமக்கு பிரியமில்லாதவற்றை செய்யாதிருக்கவும் தக்கதாக என்னை வழிநடத்தும். ஆமேன்.